வணக்கம் தோழர்களே. வர 29/9/2024 ஞாயிற்றுக்கிழமை கலைஞர் மன்றம் இருளப்பட்டி அரூரில் நடக்கிற அந்த பாக்கு தென்னைத்தோப்புகளில் மிளகு மற்றும் காஃபி சாகுபடி இந்த பயிற்சி முடிஞ்ச பிறகு முத்தாய்ப்பாக, ஏன்னா இது வந்து அழுத்தி சொல்லணும், முத்தாய்ப்பாக கேள்வி பதில் செஷனுக்கு அடுத்தது, கேள்வி பதில் நிகழ்வுக்கு அடுத்தது அவருடைய நாங்கள் எங்கே போக போகிறதுனா பண்ணை பார்வையிடல். இந்த பண்ணை பார்வையிடலில் நாம் யாருடைய தோட்டத்தை செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, திரு காசி அவர்கள், புதுப்பட்டியை சேர்ந்தவர், அரூர் மாவட்டம், தருமபுரி மாவட்டம் புதுப்பட்டியை சேர்ந்தவர். அவருடைய தோட்டத்தை நம்ம வந்து போய் பார்க்க போகிறோம். நான் 2 முறை அவருடைய தோட்டத்துக்கு போயிருக்கேன். எப்படி வந்து நம்ம மிளகு சாகுபடியில் பாலசாமி ஐயா வந்து அவருடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காரோ, அதே போல் ஒரு நல்ல ஒரு தெளிவாக திறமையாக அதற்கு வந்து கைட் பண்ணுவீங்க யாருன்னு தெரியல, அதை அவர்கிட்ட நம்ம கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிக அழகாக அவருடைய தோட்டத்தை வடிவமைச்சிருக்காரு, மிக சரியாக செஞ்சுருக்காரு. அவருடைய அந்த தோட்டத்தை போய் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா, சீயிங் is believing. நீங்கள் எதை கண்ணால் பார்க்குறீங்களோ அதுதான் நீங்கள் நம்புவீங்க. அந்த வகையில் இந்த பயிற்சி முடிஞ்ச உடனே நம்ம காசி அண்ணாருடைய தோட்டத்தை நம்ம போக போகிறோம். அவர் நேரடியாக சந்தித்து அவருடைய தோட்டத்தை நம்முடைய இந்த பயிற்சியினுடைய பங்கேற்பாளர்கள் தோட்டத்தை சென்று பார்வையிடுவதற்கு தேவையான அனுமதியை நேர்லேயே சென்று அவர்கிட்ட நாங்கள் அந்த அனுமதி பெற்று தான் இந்த பயிற்சிக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணோம். ஆக இந்த பயிற்சியினுடைய மூல காரணமே காசி அண்ணார் அவர்கள் தான். அதனால் அது மட்டும் இல்லை, அவருடைய துணைவியார் எங்களை எவ்வளோ ஒரு நெருங்கிய உறவினரை போல் எங்களை வந்து உபசரித்து அனுப்புனாங்க. அதை எங்களால் மறக்கவே முடியாது. அதனால் அவருடைய தோட்டத்தை நம்ம போய் பார்க்க போகிறோம். ஒரு சாரியில் மிளகு, ஒரு சாரியில் காஃபி, ஆல்டர்னேட்டிவ் ரோஸில் வந்து பயிர் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருந்தேன், மறுபடியும் கூட உங்களுக்கு போடுறேன். நான் அவருடைய தோட்டத்தை பார்க்கும்போது ஒரு வருடத்துக்கு முன்பு நான் அவருடைய தோட்டத்தை பார்க்கும்போது எடுத்த வீடியோவை நான் மறுபடியும் கூட போடுறேன். மிக அருமையான பராமரிப்பு. ஆனால் என்ன எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதங்கம்னா, கொஞ்சம் வறட்சியால் பாதிக்கப்படுற பகுதியில் அவருடைய தோட்டம் இருந்துருச்சு. உண்மை சொல்லப்போனால் வறட்சியால் பாதிக்கப்படாத ஒரு பகுதியில் அவர் மேலே ஒரு அர்ப்பணிப்பு மிகுந்த, ஊக்கம் மிகுந்த ஒரு விவசாயிகிட்ட, ஒரு நல்ல ஒரு நீர்வளம் மிகுந்த ஒரு பகுதியில் அவரெல்லாம் அவரை போன்றவர்கள் இருந்திருந்தால் அவர்களுக்கு வானமே இல்லை. எதை வேணாலும் சாதிப்பார். தங்கத்தை போட்டு தங்கத்தை விளைவிக்கிற தகுதியும் திறமையும் உள்ளவர் அவர். அவருடைய தோட்டத்தை நம்ம போய் பார்க்க போகிறோம், அவருடைய அனுபவத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் விவசாயிகள் அனைவரும் வாருங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.